பாகனேரி அதாவது பொங்கல் முடிஞ்சு வர செவ்வாய்க்கிழமையில தான் அங்கேயெல்லாம் செவ்வாய் பொங்கல். இங்கே மட்டும் Chithirai மாதம் செவ்வாய் பொங்கல். இப்போது அந்த பொங்கலை முடிச்சுட்டு இங்கே மாவிளக்கு வைக்க வந்துட்டு முளத்திணையில் இருக்க நம்ம புதுசாக எழுந்தருளி இருக்கிற நம்ம காளியாத்தா முளத்தண்ணியில் இருந்தாங்க. இப்போ எவ்வளோ பெரிய கோயில் கட்டிட்டாங்க பாருங்கள். எல்லாம் காளியாத்தா அவளுக்கு வேண்டியதை பக்தர்களை நல்லா வச்சு அவள் பண்ணிக்கிறா. எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் வழி விட்டு யாருக்கும் மறைக்காமல் அற்புதமாக அலங்காரமாக காளியாத்தா தெரியிறா பாருங்க. ஆச்சிமார்கள்லாம் பாருங்கள், ரொம்ப மாவிளக்கு வைக்கிறாங்க, உண்டியலில் காசு போடுறாங்க. அற்புதமான தருணத்தில் நமக்கு வேண்டியதில் ஆழ்மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். நல்லா இருப்போம், நிம்மதியாக இருப்போம், நல்ல பசி வரும், நல்ல தூக்கம் வரும், ஆசைகள் வந்து அளவோடு இருக்கும். அவங்க பூசாரி எல்லாருக்கும் விபூதி பிரசாதம் கொடுக்குறாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க. இது வந்து அருமையான கீழவட்டையில் ரொம்ப சிறப்பான ஊர் மதகுப்பட்டி. அருமையான முன்னாடி வந்து பேருந்து நிலையம் பெருசாக, சிவன் கோயில் எதிர தரிசனம், கடைசியில் எல்லையில் நம்ம காளியாத்தா இருந்து நம்மளை காவல் காக்கிறா. அருமை வருஷம்தான் இறையருளால் அப்பத்தா பயணத்தில் பொது பொங்கலான வல்லடியார் கோயில் பொங்கலும் காளியாத்தா கோயில் பொங்கலும் வந்து புள்ளி வரி கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. வல்லடியார் கோயில் பொங்கல் எங்கள் பொது குடும்பம்னால கூட்டு குடும்பம்னால அது நல்லபடியாக சூப்பராக பால் பொங்கிருச்சு. இதுவும் மற்ற பொங்கலை பார்த்தாலே நம்ம பொங்கல் பார்த்த மாதிரி தானே பாருங்கள். எல்லாரும் பொங்கல் முடித்து எல்லாரும் பொங்கலை இறக்கி வச்சு பொங்கல் முன்னாடி பாருங்கள் நிறைய, அதாவது சொல்லி அது உங்கள் வச்சுருக்க நிறைய கிஃப்ட் பொருள்லாம் இருக்கும். இப்போ பொங்கலுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. பொங்கல் எல்லா பொங்கல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவாங்க. முத முட்டி கிளம்பி வீட்டுக்கு போகிறப்போ தான் மற்ற பொங்கலும் பின்னாடி ஃபாலோ பண்ணி வருவாங்க. அவங்க வேலை முடிச்சிட்டோன்னு கிளம்ப மாட்டாங்க. ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும். வல்லடியார் கோயில் பொங்கல் மாதிரி காளியாத்தா கோயில் பொங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது Chithirai மாதம் செவ்வாய்க்கிழமை வர பொங்கல். மற்ற ஊர்களில் நாட்டரசங்கோட்டையிலெல்லாம் இப்போது முதல் முட்டி வச்சதை பார்த்தோம். முதல் முட்டி வச்ச உடனே எல்லாரும் அவங்கவுங்க ரொம்ப பதிவிரதையாக ரொம்ப சக்தியாக அவங்க அவங்க அடுப்பை ஏற்றுறாங்க பாருங்க. ஏற்றி அரிசியை கிளஞ்சி பாலை ஊற்றி தண்ணியை ஊற்றி பாலை பொங்க விட்டு பால் பொங்கினோன்னு அவங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. அக்கா வந்திருக்க அக்கா பொங்கலை கிண்டி இறக்கிடுவாங்க. இவங்கெல்லாம் சீக்கிரமாக மாவிளக்கு வச்சுட்டு நம்ம ஆதி காலத்து காளியாத்தா கம்மாய்க்கு அந்த பக்கமாக இருக்கா அதை போய் கும்பிட போயிடுவாங்க. அதாவது காளி ஆத்தானாலே வேல் தான், முருகன் மாதிரி அவங்க வேல் தான். கலசத்தில் தான் அவங்க ரொம்ப அலங்காரமாக இருப்பாங்க. 10 நாளும் சுண்டக்கடலையும் சர்க்கரை சோறும் எல்லாரும் இருந்து முளைப்பாரி கொட்டி கும்மி கொட்டி ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் முதல் நாள் சீட்டு குலுக்கி போட்டு யாருக்கு முத முட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கே இருந்தாலும் புள்ளி வரி கட்டிடுவாங்க. இருக்கவே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுக்காம பொங்கலை வைப்பாங்க. அப்போ தான் 40 வருஷமாக. Welcome to all. வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி மதகுப்பட்டி காளியாத்தா கோவில் முதல் முட்டி பார்க்கலாமா?
அருமையாக இருக்குது பாருங்க. சிறிய ஊரானாலும் நிறைய நகரத்தார் எல்லாரும் ஒன்று கூடியிருக்காங்க. அழகாக முதல் முட்டிக்கு கோயிலில் சுவாமி கும்பிட்டுட்டு காளியாத்தாவை எல்லாரும் மேலதாளத்தோடு வந்து ரெடியாக இருக்காங்க. எப்போ முதல் முட்டி வைப்பாங்க, எல்லாரும் நம்ம அடுப்பை ஏற்றலாம் அப்படின்ட்டு ஆட்சிமார்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. தருணத்தில் நம்ம ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், ஒற்றுமையாக இருப்போம், சொந்தங்களோடு இருப்போம், தாமதமான பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், வீடு கட்டுவோம், வேலை கிடைக்கும், வெளிநாடு போவோம், டாக்டர் சீட்டு கிடைக்கும். எல்லாரும் பாருங்க, அவங்க முதல் முட்டிக்காரவங்க முட்டி வச்சோன்னே எல்லாரும் எவ்வளோ அழகாக கோலம் போட்டு மங்களகரமாக, எவ்வளோ நல்ல சிம்பிள், நகரத்தார்னாலே சிம்பிள் தானே. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க, அற்புதமாக இருக்குது. அவங்க மேலதாளத்தோட அந்த தீபாராதனை காமிச்சிட்டு அந்த பூசாரிங்க அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. வெரி குட்.
வாங்க வாங்க,
எல்லாரையும் விசாரிப்போமா. பால் பொங்கிருச்சா, பால் பொங்கிருச்சா, பால் பொங்கிருச்சா, நல்லா பொங்கிருச்சு, நல்லா பொங்கிருச்சுன்னு ஆச்சிமார்களும் அண்ணன்மார்களும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா விசாரிச்சுக்கிருவாங்க. பால் பொங்கணுன்னு ஆச்சிமார்கள்லாம் இங்கே வந்து முளத்தண்ணியில் இருக்க நம்ம காளியாத்தாவுக்கு மாவிளக்கு வைக்க அலங்காரம் பார்க்க அவங்க நம்ம காளியாத்தா தான் ஃப்ரீயாக சுதந்திர பறவையாக நம்மளை நல்லா வச்சிருக்காளே, ஊரை கட்டி காக்கிறாளே. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆம்பளை எல்லாம் கம்மாய்க்கு அந்த பக்கம் இருக்க நம்ம முந்தி முத வந்த காளியாத்தாளை கும்பிட எல்லாரும் போயிடுவாங்க. காளியாத்தா வேல் ரூபத்தில் அலங்காரமாக இருப்பாள். எல்லாரும் அர்ச்சனை பண்ணுவாங்க, ஒரே மாதிரி அர்ச்சனை பண்ணுவாங்க, ஒரே மாதிரி தேங்காய் பழம் கூட திருப்பி வாங்கிடுவாங்க. புரகாரம் வருவாங்க, ரொம்ப செதற்கா உடைப்பாங்க. சக்தி வாய்ந்த அம்மன் அவங்க. அப்பத்தாலும் அந்த காலத்தில் ஐயா இருந்தா, பாட்டையா ஒரு கல்யாணம் ஆனப்போ அப்படி கையை பிடிச்சி கூட்டிக்கின்னு போய் அப்படி சத்தியம் பண்ணாங்க, நீ நல்லா இருப்ப. ரொம்ப வயசானவங்க, 100 வயசானவங்க அந்த ஐயா. அது மாதிரி அப்பத்தாவுக்கு நினப்பெல்லாம் அங்கே தான் இருந்துச்சு. சாயங்காலம் கரகம் வர வரைக்கும் அப்பத்தா முழிச்சிருந்தேன். இப்போ நேரம் வந்திருக்கும், தண்ணி ஊற்றிருப்பாங்க. நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். ஐயா வச்சிருக்கலாம் ஒரு ஆளை கூட்டி. ஐயா ரொம்ப ஒயிட் காலர்ஷிப்பில் ஐயா கம்ப்யூட்டர் வேலையெல்லாம் நல்லா பார்ப்பாங்க. பரவாயில்ல, காளியாத்தான் எனக்கு இத்தனை பொங்கல் ரூபத்தில் அருள் கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ தாங்க நான் நின்று இருந்தேன்னா அப்படி பாட்டு பாடியிருப்பேன், நிறைய பாட்டு காளியாத்தாவுக்கு பாடியிருப்பேன். அதாவது என்ன பண்ணணும், ஆழ்மனதில் நம் எண்ணங்கள் நிறைவேறும். Appatha Anbudan channel பார்க்கையில் உங்களுக்கு வேண்டியது நினைங்க, நிச்சயம் உடனே நடந்துரும். அதுதான் இந்த சேனலோட ரொம்ப மகத்துவம். எப்பவுமே ப்ரேயர் மற்றவங்களுக்காக அப்பத்தா ஏதோ நினச்சிட்டே இருக்கேன் இல்லை, மைண்டில் யோசிச்சுட்டே இருக்கேன் இல்லை. எங்கள் ஊர் அருமையான ஊர் மதகுப்பட்டி. நகரத்தாரெலாம் ரொம்ப சிறப்பானவங்க, கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க. பாருங்கள், காளியாத்தாவுக்கு அற்புதமாக தரிசனம், பக்கத்தில் தரிசனம் தரா பாருங்க.
அருமையான ஒரு தருணம். மறுபடியும் சொல்கிறேன், அப்பத்தா எல்லாரும் அவங்களுக்கு வேண்டியதை நினைங்க. சேனல் பார்க்குறவங்க Appatha Anbudan channel உங்களுக்கு அருள் கொடுக்கவே. ஓகேவா? இந்த வருஷம்தான் அப்பத்தாவுக்கு பயணத்தில் இருக்கேன். இருந்தால் கூட எனக்கு வந்து எல்லாமே தரிசனம் வந்து உங்கள் நகரத்தார் ரூபத்தில், அதாவது என்ன சொல்கிறது, இறையை நம்ம கூடவே இருந்தால் நம்ம அங்கே அந்த போகலைன்னா கூட நம்ம இருக்க இடத்துல அவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனம் எல்லாருக்குமே. நம்ம வந்து எங்கேயாவது போக முடியல நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்களே, நம்ம இங்கே இருந்தவங்கள விட நமக்கு அற்புதமான ஒரு காட்சி. இவ பொங்கல் இப்படி முத மூட்டி காட்சி தந்தா பொங்கல் எல்லாரும் வைக்கிறது. அப்புறமேலேருந்து நம்ம ஆதி காலத்து KaliAata ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அதில் ஒரு மரம் இருக்குது, பிரம்மாண்டமான மரம். அந்த மரம் எல்லாத்துக்கும் ஒரு வயசாகுதுல்ல, அந்த மரத்துக்கு பூமாதேவிக்கு அந்த மரம் போயிடுச்சு. இனி புதிய மரம் வரும். நல்ல ஒரு சாப்பாடு, அருமையான ஒரு அன்னதானம் நடக்கும். பசிக்கு நல்லா சாப்பிட்டு வரலாம். ராத்திரிக்கு 1 மணி ஆயிடும். கரகம் கிளம்புச்சுன்னா 1 மணி 2 மணி ஆயிரும். கரகத்துக்கு எல்லாரும் தண்ணி ஊற்றுவாங்க, மாலை போடுவாங்க, ரொட்டி மிட்டாய் வாசலில் கொடுப்பாங்க, பெரிய பெரிய கோலமாக போட்டிருப்பாங்க. கரகம் அப்படி ஆடும். நம்ம ரூபா கொஞ்சம் கொடுத்தோம்னா கரகம் நம்ம வீட்டு முன்னாடி அப்படி ஆடிட்டு போகும். ரொம்ப நல்லா வருஷா வருஷம் கரகத்துக்கு துண்டு போடுவாங்க, கரகத்துக்கு மாலை போடுவாங்க.
வந்துருச்சு, வாங்க வாங்க. கரகத்தோட தாத்பரியம் என்ன? காளியாத்தாலே நம்ம வீடு தேடி வரா. காளியாத்தாவுக்கு நம்ம பாத பூஜை பண்ணி நமஸ்காரிக்கிறோம். நீங்கள் என்னை பொங்க வச்சிய, மாவிளக்கு வச்சியே, என்னை கொண்டாடுறிய, கல்யாணத்தப்ப மறுநாள் வந்து எனக்கு சிறப்பு விடுறிய, நான் உங்களையெல்லாம் குலதெய்வம் மாதிரி கட்டி காப்போம் அப்படிங்கிறா KaliAata. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமான தருணம். மேலதாளத்தோட, அதாவது கரகம் அப்படி ஆடும். எவ்வளவு நேரம்னாலும் ஒரு 5 தெருனாலும் ராத்திரி 2 மணி 3 மணி கூட ஒவ்வொரு நாள் ஆடும். அருமையான.